நீங்க போட்டிருக்க உடை உடை வெயிலுக்காக உடைன்னு நினைக்கிறேன் கரெக்டா இல்ல இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல சாரி எங்க எல்லாருக்கும் வந்து ரிப்போர்டர்ஸ்க்கு வந்து நல்லா அட்வைஸ் பண்ணீங்க வெயில் காலத்துல எப்படி இது பண்ணணும் நீங்க போட்டிருக்க உடைகுடை வெயிலுக்காம உடைன்னு நினைக்கிறேன் கரெக்டா என்னுடைய பத்தி நான் ஏன் இல்ல நீங்க நீங்க அடிந்துருக்கிற உடை வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு கேக்குறேன் அது சரியான உடையா இல்லையான்னு நம்ம என்ன டாபிக் பேசிட்டு இருக்கோம் அம்பி அப்படின்ற ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்க்காக அம்பியல் படத்தை விட்டு தாண்டி பேசுனீங்களா சார் வந்து ஹீரோ சார் மென்ஷன் இல்ல ஹீரோ சார் மென்ஷன் பண்ணாங்க இது மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு ரெண்டு வருஷம் ஜான்ஸ்ல இருந்தேன் பத்திய சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க அதனால நான் ஒரு அவங்க பேசுனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு இது சொல்லணும் அதுக்காக இப்படி சாப்பிட்டு உடம்பு பாத்துக்கணும் அப்படின்றது நம்ம பாத்துக்கணும் நம்மள ஹெல்த் அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் உடைய தப்பா சொல்லியே நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையான்னு கேட்டேன் ஆமான்னு சொல்லலாம் இல்ல இல்லன்னு சொல்லலாம் கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல சாரி குட் ஃபார் சம்மர் அப்படின்னு சொல்றீங்களா திஸ் இஸ் மை ட்ரெஸ் அதனால போட்டிருக்கேன் இடம் பொருள் ஏவல் அப்படின்னு இருக்கு நம்ம கேமரா முன்னாடி வயல வந்து இல்ல பேச முடியாது இல்லையா